ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் மார்ச் மாதம் 6ஆம் தேதி கிரக நிலைகள் அமைப்பு மாற இருக்குது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது, மேலும் கெட்ட விஷயம் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்னென்ன விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் ஆசை ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டால் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசியில் புரட்டாத்தி 3ஆம் பாதம், உத்திரட்டாத்தி, ரேவதி ஆகிய 3 நட்சத்திரங்களும் வெவ்வேறான அம்சங்களையும் கதிர்வீச்சுகளையும் கொண்ட வகையில் அமைந்திருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் பல நேரங்களில் பல கோணங்களாக இருக்கக்கூடிய ஒரு காட்சி அப்படிங்கிறது உங்களுக்கு தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அடிக்கடி சிறுபிள்ளைத்தனமாக ஏதேனும் செய்துவிட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்வீங்க. குருவின் தனுசு ராசியில் பிறந்தவங்க பட்பட் என்று பேசுவாங்க. ஆனால் குருவின் மீன ராசியில் பிறந்தவங்க நீங்கள் இதமாகவும் இங்கிதமாகவும் சூழ்நிலை அறிந்து பேசுவீங்க. மேலும் தனுசு ராசியில் பிறந்தவங்க திட்டமிட்டு எதுவும் செய்ய முடியாது, எல்லாமே திடீர் திடீர்னு முடிவெடுப்பாங்க. ஆனால் மீன ராசியை சேர்ந்தவங்க திட்டமிட்டு அதில் நல்ல முடிவாக கெட்ட முடிவான்னு பிரித்து பார்த்து அதுக்கப்புறம் தான் தன்னுடைய கருத்தை வெளியிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தனகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவின் ராசியில் நீங்கள் பிறந்திருப்பதால் உங்களுக்கு என்ன விதமான சிறப்பான பலன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை விட மானம்தான் பெரிது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. யாராவது உங்களை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா வாழ்க்கை முழுவதுமே அவர்களிடம் பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத வைத்துக்கொள்ளவே மாட்டீங்க, ஒதுங்கியே வைப்பீங்க, அவரையும் ஒதுக்கியே வைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வாக்குஸ்தானத்தில் அதிபதி செவ்வாயே உங்களுடைய 9வது அதிபதியாகவும் வராரு. இதனால் 9வது இடத்தை பாக்கியஸ்தானம் என்பார்கள். எனவே இதனால் வாக்கு வன்மையால் நிறைய விதமான விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அந்த விஷயங்கள் கூட நன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக தான் இருக்கக்கூடும். மேலும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் 5வது இடத்திற்கு அதிபதியாக சந்திரன் வராரு. மேலும் உங்களுக்கு குழந்தை பிறந்தவுடனே சட்டென்று வாழ்க்கை தரம் மேம்படும். உங்களின் பலர் நீண்ட தூரம் பயணம் செய்ய வேலைக்கு செல்வாங்க. மேலும் 8க்கு உரியவன் சுக்கிரன் என்பதால் திடீர் பயணங்கள் மேற்கொள்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும்.
ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி துலாம் ராசியில் உச்சம் அடைவதால் நீண்ட ஆயுள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் 9வது இடமான பாக்கியஸ்தானத்தில் அதிபதியாக செவ்வாய் உங்கள் ராசிக்கு வருவதால் தந்தை மூலதனமாக கொண்டு முன்னேற்ற பாதையை நீங்கள் மேற்கொள்வீங்க. அப்பாவை பின்பற்றினாலும் வித்தியாசமான முயற்சியை செய்து அதில் வெற்றியும் பார்ப்பீங்க. மேலும் தந்தைக்கு நம்மிடம் இன்னும் கொஞ்சம் அக்கறை இருந்தால் நன்றாக இருக்குமே என்று அவ்வப்பொழுது நினைத்து இயங்குவீங்க. மேலும் கடல் நீர் அதை சார்ந்த பகுதிகளுமே மீன ராசியை குறிக்கக்கூடியதாக பார்க்கப்படுதுங்க. மேலும் உலகில் ஆதாரம் நீர் தான். உலகில் முதல் உயிரும் மீன் தான். கடல், ஆறு, நதி என்று எல்லாவற்றிற்கும் அடிப்படையில் நீர் தான் இருக்குது. மேலும் நீர் பறவையில் இருக்கும் பரப்புக்கேற்ப வெவ்வேறு பெயர்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட மீனராசி அன்பர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் மீனராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் மீனராசி நேயர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீன ராசியில் புரட்டாத்தி 4ஆம் பாதம், உத்திரட்டாத்தி, ரேவதி என 3 நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் ராசியில் சுக்கிரன், ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் செவ்வாய், களத்திரஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சூரியன், புதன், அயன சயன போகஸ்தானத்தில் சனி என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது 5/2/2025 அன்று லாபஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. அதே போல் 11/2/2025 அன்று தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. மேலும் 12/2/2025 அன்று லாபஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் அயனசைன போகஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 21/2/2025 அன்று சுகஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. மேலும் 26/2/2025 அன்று தொழில் ஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. இதனால் இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு உங்களுக்கு என்ன விதமான பலனெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கற்பனையில் வளம் கலைஞர்களாக இருப்பீங்க. நட்புக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நடக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ராசிநாதன் சஞ்சரிப்பதால் பயணம் தரக்கூடிய காரியங்களில் ஈடுபடுவீங்க. காரியங்கள் அனைத்துமே அனுகூலம் பிறக்கும். உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் மனதில் எதையும் ஜெயித்து விடலாம் என்ற எண்ணம் தோன்றும், தைரியமும் உண்டாகும். மேலும் தனாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் மூலமாக பணவரத்து குறையும். வாழ்க்கையின் துணையின் உடல்நலத்தில் கவனம் ரொம்ப தேவை.
மேலும் தனாதிபதி செவ்வாய் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான காரியங்களை திடீர் நெருக்கடிகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். வழக்கம் போல் வியாபாரம் இருந்தாலுமே திடீர் பண தேவைகள் ஏற்படக்கூடும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு எந்த வேலையை செய்யும் முன் அதை பற்றி அதிகமாக யோசிப்பீங்க. இன்னும் சிலருக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடும். மேலும் குடும்பத்தில் சகஜ நிலைகள் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகப் போகுது. பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சியை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். மேலும் உறவினர்கள் வகையில் செலவுகள் ஏற்படலாம். நண்பர்களால் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்க போகுது. பெண்களுக்கு காரியங்கள் அனைத்திலுமே அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கேட்காமலே கிடைக்கும். மேலும் திடீர் பண தேவைகள் உண்டாகக்கூடுங்க. அதே போல் பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் மெத்தமான போக்கு காணப்படும். எந்த ஒரு வேலையும் அலைந்து செய்து முடிக்க வேண்டிய நிலை உண்டாகும். எந்த ஒரு முடிவையும் எடுக்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பது ரொம்ப நல்லதுங்க. மேலும் மற்றவர்களிடம் பகமை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு தொழிற்கல்வி கற்பதில் ஆர்வம் அதிகரிக்கும். மேலும் திட்டமிட்டு படிப்பதால் எதிர்காலத்திற்கு உங்களுக்கு உதவிகரமாக நிறைய மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது. மேலும் திறமையோடு காரியங்களை செய்து முடிப்பீங்க. மேலும் மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முயற்சிகள் அனைத்திலுமே சாதகமான பலன்கள் கிடைக்கும். பணவரத்து அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைக்கு சாதகமான விஷயங்கள் நடக்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் அனைத்துமே நீங்க போகுது. தடைப்பட்ட பண உதவிகள் கிடைக்க போகுது. மேலும் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருந்து வந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்பு மாறப்போகுது. விருந்தினர்கள் வருகை இருக்கும். குடும்ப செலவுகள் குறையும். பிள்ளைகள் உங்களது ஆசைகளை கேட்பாங்க. அவர்களுக்கு தேவையானவற்றை இந்த காலகட்டத்தில் செய்து கொடுத்து மகிழ்ச்சியாக வைத்திருப்பீங்க. மேலும் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு இருந்து வந்த தடைகள் விலகப் போகுது. எதிர்ப்புகள் விலகும். பணவரத்து அதிகரிக்கும். குடும்பத்தாரின் தொடர்பான கவலைகள் நீங்க போகுது. அவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் குறைந்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதில் உங்களுக்கு சாதகமான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த மீனராசி அன்பர்கள் ஒரு சில விஷயத்தெல்லாம் பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயம்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்களை வணங்கி வர மனக்கவலைகள் உங்களுக்கு நீங்கும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளே காணப்படும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 18, 19. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 11, 12 அப்படின்னு சொல்லப்படுது.
அதே போல் இந்த காலகட்டத்தில் வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி அம்மனுக்கு விரதம் இருந்து நெய் தீபம் ஏற்றி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே கூடிய விரைவில் தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மீனராசி நேர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் தொடர்ச்சியாக மகாலட்சுமி அம்மனுக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த அம்மன் உங்களுக்கு நிச்சயமாக அருள் புரிவாங்க.
மேலும் மீனராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச மீனராசி நேயர்களுக்கு மறக்காமல் இந்த பரிகாரத்தை ஷேர் பண்ணிவிடுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நாம் மீனராசி நேயர்கள் அனைவருக்குமே பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.